மீனம் கடைசி ராசி மீனம். மீனத்துக்கு வந்து இந்த முறை ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அக்டோபர் 2025 நான் சொல்கிறேன். கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மீனம் ஒரு மாதிரி இந்த ஜென்ம சனியில் வந்து தலைவலிடா சாமின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேர் புலம்புனதெல்லாம் கேட்டோம், நிறைய பேர் பர்சனலாகவும் பேசியிருக்காங்க. ஸோ மீனம் வந்து ஒரு மாதிரி தலைவலிடா கடவுளே அப்படிங்க எப்படா போகுன்ற மாதிரி இருக்குது. நான் வந்து நல்ல விஷயங்கள் என்னன்னு சொல்கிறேன். குரு வந்து அக்டோபர் 19 உச்சமடைவார். அப்போ அட்வான்ஸ் டிரான்சிட்டாக அந்த குரு வந்து அப்படி, அதாவது நீ ரொம்ப கஷ்டப்படுற, மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, நான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த குரு வரார். சம்டைம்ஸ் இதை ரொம்ப லக்காக கூட டர்ன் அவுட் ஆகிடும். திடீர்னு இந்த திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் வாய்ப்பு, ஒரு திடீர்னு ஒரு சான்ஸ் வந்து நமக்கு கிடைச்ச மாதிரி, அந்த மாதிரி ஒரு மீனத்துக்கு அக்டோபர் 19 வந்து உங்களுக்கு அந்த குரு வந்த உடனே அவரோட பார்வை என்ன பண்ணும், ஃபுல் சப்போர்ட் கொடுத்துரும். இது ஒரு ப்ளஸ். அடுத்த விஷயம் வந்து இந்த மீனத்துக்கு வந்து நம்ம வந்து பார்க்குறதுனா, அதுவே ஃபைனான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுது, அதுவே ஆப்பர்ச்சுனிட்டியாக சப்போர்ட் பண்ணுது. அதுவே இந்த ஜென்ம சனிலையும் சில பேருக்கு இந்த மேரேஜ் பிளான்லாம் ஓடும். என்ன பண்ணுறது, வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இதுக்காக நம்ம ஜென்ம சனிலாம் பார்த்தா கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? ஆல்ரெடி 31, ஆல்ரெடி 32, நம்ம டிலே பண்ண முடியாது. ஸோ ஏதாவது டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த சமயத்தில் இப்போ இந்த அக்டோபர் வருது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும். கரெக்டாக புரட்டாசி மாதம் முடியுது, ஐப்பசியில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எஸ், அப்போ அக்டோபர் மாதம் உங்களுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா குரு வந்து குரு பலன், இந்த குரு பலன் இருக்கா, குரு பலன் வருது. குழந்தைக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணும்போது ஜென்ம சனிலே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை கல்யாணம் பண்ணி ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ம சனி வந்திருக்கும். இப்போ குழந்தை வந்து இல்லை, அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். 5ல் குரு வந்தால் புத்திர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. ஸோ 5ல் குரு வரும்போது குழந்தை சம்மந்தப்பட்ட சிந்தனையும் வரும். சில பேருக்கு இரண்டாவது குழந்தை, சில பேருக்கு முதல் குழந்தை. அந்த சிந்தனை வந்து ஒரு நல்ல விதமாக கொண்டு போய் முடிக்கும். அது குரு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பலன். மற்ற கோள்கள்லாம் எடுத்து பார்த்தேன், சனி ஜென்மத்தை தான் இல்லைன்னு சொல்ல, பட் அதை குரு பார்க்குறார். ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிரும். இப்போ தலைவலி, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி, தூக்கமே இல்லை எனக்கு, இந்த மன உளைச்சலாக இருக்குது, அதெல்லாம் குறையும். அதெல்லாம் அக்டோபரில் கொஞ்சம் ஃபீல் ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. சேஞ்சஸ் தெரியும், கொஞ்சம் தெரியும் கண்டிப்பாக. மற்ற கோள்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா செவ்வாய் வந்து 8th ஹவுஸில் செவ்வாய் இருந்தாலும் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்துடலாம். பணம், குடும்பம், ஃபேமிலி கமிட்மெண்ட், ஒரு அடிப்படையான தேவை, குடும்ப உறவுகள், உறுப்பினர்களுக்கு உண்டான தேவை, இதெல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி செவ்வாய் நல்லா இருக்கார். மைனஸ் என்னன்னு பார்த்தலாம். அதே செவ்வாயால் 8ல் செவ்வாய் என்ன தான் நீங்கள் உழுந்து உழுந்து எல்லாரையும் கவனித்து எல்லாம் தான் செஞ்சாலும் யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து வாக்குவாதம் வரும். அதை விட மெயினாக உங்களையே கேவலமாக கூட பேசலாம். அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. சூடு சொன்னே இல்லாத தான் ஜென்ம சனிக்கு ஒரே பரிகாரம். எதையுமே காதில் வாங்கிக்கக்கூடாது, கவ்வுன்னு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தால் நல்லது. அடுத்து புதன் 8th ஹவுஸில் செவ்வாயோட கன்ஜெக்ஷனில், இந்த கன்ஜெக்ஷன் வந்து ஒரு வகையில் பாசிட்டிவ் எடுத்துக்கலாம். பாசிட்டிவ் என்னென்னா, கேந்திராதிபதியாக புதன் வந்து 8வது இடத்துல மறையும் போது அந்த மறைந்த புதன் வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, புதிய வாய்ப்புகளும் சரி, புதிய சிந்தனைகளும் சரி, எதிர்காலத்துக்குறான ஒரு ஐடியாவும் கொடுத்துருவார். அது புதன் வந்து ஃபேவர் பண்ணும். மைனஸ் என்னென்னு பார்த்தலாம். அதே 8ஆம் இடத்துல புதன் வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு மாதிரி பதட்டப்படும்.
பதட்டத்தை கொடுக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், பதட்டத்தை கொடுக்கும். காமாக பண்ணாலே ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணலாம். அதை விட்டுட்டு அதை ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி குழப்பி கடைசியில் என்னடா இது இப்படி போய் பண்ணிட்டோமேன்னு தோண வைக்கும். அதுவும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹாரோஸ்கோப்பில் வந்து பார்க்கும்போது சூரியன் அவர் வந்து ரோகாதிபதி, லார்ட் ஆஃப் 6, 7000 8000 ஷீட்டாக பெரிய ரோல் ப்ளே பண்ணார் இந்த முறை. சுக்கிரன் நீச்சமாகுது, நீச்சமாகிறது அட்வான்டேஜ் தான். 8 கூடியும் 7ஆம் இடத்துல நீச்சம் அடையிறதும், 7 கூடியும் 8ஆம் இடத்துல பரிவர்த்தனை பண்ணுறதும் உங்களுக்கு வந்து 8-7 பரிவர்த்தனை. 8-7 பரிவர்த்தனைன்னா இது வரைக்கும் வந்து இந்த ஜென்ம சனியில் சுக சௌகரியங்களே இல்லைங்க. சந்தோஷம்னா என்னன்னே வாழ்க்கையில் தெரியல. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல, நல்லா தூங்க முடியல, நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, நிம்மதியாகவே இருக்க முடியல, யாருமே நம்மளை கூப்பிட்டு உபசரித்து ஒரு கவனிக்கலை. இந்த முறை அதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். தெரியாத நபர்கள், தெரியாத இடம், இல்லை திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. மைனஸ் என்னென்னு பார்ப்போம். ஹெல்த்தில் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மெயினாக எதுவுமே ரொம்ப டீப்பாக எடுத்துக்கூடாது. மைண்டில் வந்து ரொம்ப டீப்பாக எடுக்க எடுக்க அது ட்ரபிள் கொடுக்கும். அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது வந்து ஹெல்த்தில் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்குது. ரொம்ப காரசாரமான உணவு சாப்பிட்டிங்கன்னா வயிறையும் ட்ரபிள் பண்ணும், நெஞ்சு எரிச்சலையும் ட்ரபிள் பண்ணும், ப்ளஸ் பிபி சூட்டப்பாகவும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் சனி ஜென்மத்தில் இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ், தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸு, பயம், இதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் சுக்கிரன் 7ல், சுக்கிரன் 7ல் வந்தாலே பொதுவாக அடிவயிறு பகுதி, அந்த யூரோ ட்ராக், இது ரிலேட்டடாக சில இஷ்யூஸை கொண்டு வரும் ஹெல்த்தில். ஸோ ஓரளவு ஹெல்த்து வந்து 100% சூப்பர்னு சொல்ல முடியாது, ப்ளஸ் மைனஸ் கலந்து இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் மீனராசி 2025 அக்டோபர் மாதம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஃபைனான்ஷியலாக சான்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு தேடுறீங்க, ஒரு தடவை உதவி கேட்குறீங்க, ஒரு லோன் கேட்குறீங்க, பணம் உதவி கேட்குறீங்க, இல்லைனா ஒரு வாய்ப்பு கேட்குறீங்க, இல்லை வேறு ஏதோ தேவை இருக்குது, ஒரு கண்டிப்பாக நான் எனக்கு இது தேவை, என்னால் முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி குரு மட்டுமே ஒரு ஃபுல் ஃபோர்ஸை காமிக்கிறாரு. அது உங்களுக்கு தெளிவையும் கொடுக்கும், கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கும்.